ஹலோ எவ்ரிவன், ஒருவழியா உதயநிதி வாயிலிருந்து வந்த நல்ல செய்தி. ஹேப்பி மூடில் விஜய்யின் கோட் டீம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வரும் விடுமுறை நாட்களில் கோட் படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தின் ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியுள்ளது. சேட்டிலைட் உரிமைகளை சன் பிக்சர்ஸ்க்கு கொடுக்க கூடாது என விஜய் கூறிவிட்டாராம். ஏற்கனவே விஜய் கட்சி மற்றும் திமுக தரப்பிற்கு ஆரம்பத்திலிருந்து சில உரசல்கள் இருந்து வருகிறது. கோட் படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தியேட்டர்களில் விநியோகம் செய்கிறார். இந்த படத்தை ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்க்கு கூட கொடுக்கவில்லை. இப்படி விஜய்க்கு ரெட் ஜெயிண்ட் மற்றும் திமுக கூட்டணியுடன் சில உரசல்கள் இருந்து வருகிறது. விஜய் கட்சி இந்த மாதம் மாநாடு நடத்த திட்டமிட்டிருந்தனர். அதேபோல் விஜய் தனது டிவிகே கட்சியின் கொடியையும் அறிமுகப்படுத்த இருக்கிறார். இதனால் கோட் படத்திற்கு ஆடியோ லான்ச் கூட வேண்டாம் என கூறிவிட்டாராம். கட்சி வேலைகளில் பிஸியாக இருப்பதால் படத்தின் ப்ரொமோஷன் வேலைகளை வெங்கட் பிரபு செய்து வருகிறார். ஹேப்பி மூடில் விஜய்யின் கோட் டீம். ஏற்கனவே விஜய் கட்சிக்கு மாநாடு நடத்த அனுமதி வழங்கவில்லை. விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு, சாலிகிராமம் என சில இடங்களை தேர்வு செய்த போதிலும் அனுமதி கொடுக்காமல் அரசு இழுத்தடித்தது. இதற்கு திமுக மேலிடம் கொடுத்த அழுத்தம்தான் காரணம் என்று கூட கூறி வருகிறார்கள். தற்போது உதயநிதி பெருந்தன்மையாக விஜய்யின் கோட் படம் ரிலீஸ் ஆகின்ற நாளன்று எந்த படமும் ரிலீஸ் செய்ய வேண்டாம் என ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்க்கு கட்டளை போட்டிருக்கிறார். கோட் படம் அனைத்து தியேட்டர்களிலும் ரிலீஸ் ஆக வேண்டும் என மற்ற படங்களின் ரிலீஸையும் தள்ளி வைக்கும்படி கூறியுள்ளார். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.